Hello friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. So friends, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நம்ம குளத்தை க்ளீன் பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி க்ளீன் பண்ணுறாங்க, எவ்வளோ மீன் அதில் வருது பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் மீன் பிடிச்ச வரைக்கும் உங்கள்கிட்ட காட்டுற எல்லாமே. ஸோ வாங்க போகலாம். இங்கே இல்லை, வீட்டில் இல்லை, அது லேண்டில் இருக்கோன்னா குளத்து குட்டியா அது எப்படி அங்கே அண்ணா கூட்டுன்னு வந்திருக்காங்க, 2-3 பசங்க அவங்களுக்கு க்ளீன் பண்ணுறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
நீ என்னடா பண்ணுற? ஏம்மா அங்கே ஃபுல்லாகிடுச்சு தண்ணி.
அங்க போலப்பா, அங்க போல.
ஏப்பா
கடியா கடியா
அங்கே ட்ரை பண்ணுறது எல்லாம் இங்கே வந்துடும். நஜித்து எப்பரா அடிக்கிற வெயிலில் சில்லு சில்லுன்னு இருக்கா? ஊற்று தண்ணி.
அப்படி துணிக்கு போல.
இரு இரு, இந்த பாருங்க தண்ணி பம்பு அடிச்சு போட்டிருக்காங்க. அதில் இருந்தது நிறைய வருங்க தண்ணி பம்பு. இதில்
நிறைய பாம்பு பிடிப்பாங்க.
இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்க?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மீன் குளத்துல மீன் பிடிக்கிறோம், சமைக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம்.
சாப்பிட்றோம்.
அம்மா பாம்பு சாப்பிடல.
பாம்பு சாப்பிட்ணுமா?
பாம்பு சாப்பிடல, பாம்பு கூட சாப்பிடல சரியா? அங்கே மாமா வச்சிருக்காங்க பாம்பு.
ஆமாம், அது பூந்திக்கு தான். பூந்தி ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். என்னம்மா ரொம்ப பேசுகிறேன் என் பொண்ணு, குட்டி பொண்ணு. கீழே இறங்க முடியாத மேடமுக்கு? ஹலோ ஹலோ, குட்டி பொண்ணு கீழே இறங்க முடியாதா?
ଆଜା ତା ଚପଲ ଆଣିବୁ ଯା, ଯାହା ଗୋଟେ ଚପଲ ବୁରା ଆଣିବୁ ଦେନେ ଏଇଠି ବସିକି ତୁ ଖେଳିବୁ ନେ, ସେ ଖେଳିବ ବସିକି। ବୁରା ଗୋଟେ ପୋସ୍ତ ବୁରା ନେ ଖେଳିବ,
ஆமாம், பொசுக்கி பொசுக்கி பண்ணுவாங்க. பாருங்கள் என்ன வெயில் அடிக்குது. நல்ல வேலை எங்களுக்கு ஒரு மரம் கிடச்சிது, டேட்ஸ் மரம்.
ଦି ଜଣ ବସିକି ଖେଳୁଥିବ ଦେନେ।
எவ்வளோ டேட்ஸ் இருக்குது பாருங்கள் உள்ள. டேட்ஸ் மரத்துக்கு கீழே உக்காஞ்சிருக்கணும் மேலே.
அது நம்ம லேண்டு.
அது ஃபுல்லாக இவங்க லேண்டு தான் பாருங்கள்.
காஞ்சி போயிடுச்சுன்னா
அவர் பாரு உண்டிக்குள்ள அடிக்கிறாரு. இது ட்ரை ஆகிறதுக்கு ஈவினிங் ஆகிடும் போல இருக்குது. வந்துட்டே இருக்குங்க தண்ணி, பார்த்தா தெரியல, ஆனால் உள்ளே ஃபுல்லாக தண்ணி இருந்துகிட்ருக்கு.
ட்ரை ஆயிடுச்சுன்னா அப்புறமா காட்டுறேன். ரொம்ப லாங் வீடியோ ஆகிடும் இல்லைன்னா.
இருங்க, ட்ரை கொஞ்சம் ஆன உடனே மீன் பிடிக்கும் போதும் வீடியோ பண்ணுறேன்.
காஞ்சி போயிடுச்சு பாருங்க. பிடிக்கிறாங்க மீன். கொஞ்சமாக தண்ணி இருக்கு. ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணுறாங்க ஃபுல்லாக பசங்க எல்லாம். இப்போ பாருங்க, அது எல்லாம் இது பில்லு எல்லாம் இருக்குன்னா அதையெல்லாம் கட் பண்ணிட்டு எடுக்கிறாங்க. அது உள்ளதான் மீன் இருக்குது பாருங்க. எப்படி தூக்கி வராங்க பாருங்க. முன்னாடி நிறைய பெருசாக தான் இந்த என்னது குளத்தை இருந்துச்சு. இப்போ எல்லாம் யூஸ் எல்லாம் இல்லைன்னா அதுக்கே அது பில்லு எல்லாம் நிறையா மறந்துச்சு பாருங்க. எப்படி கட் பண்ணுறாங்க பாருங்க. கட் பண்ணிவிட்டு எல்லாம் அதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா மீன் பிடிப்பாங்க. அது கட் பண்ணுறாங்கன்னா பில்லு உள்ளே கூட மீன் இருக்கும், எடுப்பாங்க. இங்கே பெரிய மீன் பிடிச்சிட்டாங்க. பெரிய மீன், பெரிய மீன், பெரிய மீன்.
किस पाने तो बीत पाने बा, किस पाने तो घर पाने बा।
இங்கேயா மீன் மீன் ஏறுக்க நிறையா ஏரி மீன் எல்லாம்.
किस पाने तो बीत पाने, किस पाने तो बापोला
ଆଚ୍ଛା ନେଇ ଯା, ତ ଘର ପକ ଦେଇବୁନି ଯା।
ମୁଜିବିନି।
எல்லாரும் இப்போ மீன் பிடிக்கிறாங்க பாருங்க.
சரி, அம்மா கிட்ட
ସେଇଠିକି କାଢ଼ି ନଉଛ, ଏଇଠି ରଖେ, ଏଇଠି ରଖ।
இந்த அம்மா
ଚିଲେ ବାମା ପାଉଁଜି ତ ତୁଲିନି।
ஜூஸ் குடிக்கலாமா? ஜூஸு
குடு ஜூஸே குடு. இங்க வெய்
போட்டுலாம்.
பாருங்க. என் வீட்டுக்காரர் கூட போயிட்டாங்க உள்ள. அங்கே போய் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. அவங்க பயப்படுறாங்க, ஐயோ பாம்பு இருக்குமோ அப்படி சொல்லி பயப்படுறாங்க. பாய் திட்டினாங்க, வாங்க கீழே இறங்க, ரொம்ப பயம் உங்களுக்கு என்ன சொன்னதை இறங்க போனாங்க. அவங்கள பார்க்கல எப்படி மீன் பிடிக்கிறாங்க.
க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டம் ஆகிடும். ஏன்னா ஃபுல்லாக பில்லி மேலே வந்துச்சுன்னா அதெல்லாம் ஃபுல்லாக எடுப்பாங்க பாருங்கள். எப்படி எடுத்துருக்காங்க பாருங்கள் ஃபுல்லாக. அதையெல்லாம் மேலே தூக்கி போடுவாங்க. அப்புறமா தான் மீன் பிடிப்பாங்க. அது எடுக்கும் போது கூட மீன் இருக்கும் பாருங்கள். மீன் ஏற்றுங்க அதில் பாருங்கள். இதோ அந்த பையன் போட்டாங்க பக்கெட்டில். நம்ம பார்க்கல எவ்வளோ மீன் வருது. பெரிய மீன் வருதே இல்லை பார்க்கலாம் முதல்ல. அது பெரிய மீன் எப்போவுமே இருக்கும். இது என்ன மீன் சொல், பெரால் மீன். பெரால் மீன் இதில் இருக்கும் எப்போவுமே. அதுக்கு தான் க்ளீன் பண்ணாங்க. வீட்டுக்காரர் சொன்னாங்க பெரால் மீன் சாப்பிட்ணும் கொல்லருக்கு இருக்க அப்படி சொன்னாங்கன்னா அண்ணா சொன்னாங்க சரி இது க்ளீன் பண்ணலாம், இதில் தான் எப்போவுமே கடிக்கும் பெரால் மீன். ஸோ அதுக்கு க்ளீன் பண்ணுறாங்க பார்க்கலாம். ବଡ଼ ମାଛ ଧରୁଛନ୍ତି ଦେଖ ସାଙ୍ଗମାନେ। பாம்பா? பெரிய மீன் மேலே உக்காந்துட்டு அண்ணா போயிடுச்சு.
ᱭᱟ, ᱟᱫᱚ ᱟᱢᱮᱢ ᱞᱟᱹᱭᱟᱢ ᱠᱟᱱ ᱫᱚ ᱡᱷᱩᱨᱤᱭᱟᱹ ᱡᱟᱦᱮᱨ, ᱡᱷᱩᱨᱤᱭᱟᱹ ᱡᱟᱦᱮᱨ, ᱟᱢᱮᱢ ᱢᱮᱱᱟ ᱱᱚᱜᱼᱚᱭ ᱥᱮᱴᱮᱨ᱾ ᱥᱟᱹᱨᱫᱤ ᱥᱟᱵ ᱪᱟᱹᱞᱩ ᱠᱟᱱᱟ, ᱦᱤᱡᱩᱜ ᱢᱮ, ᱦᱤᱡᱩᱜ ᱢᱮ, ᱠᱟᱱᱟ᱾
रुको, रुको, दिखा। टुम्पू दिखा। ஏமா பாம்பு, விலாங்கு மீன் பாருங்க. ஏவா பாம்பு நினச்சா மீன் தூக்கி மேலலாம் சேர போட்டாரு. விலாங்கு மீன். ஏம்மா. நிறைய இருக்கு. ஏய், சுப். துண்டா. இது பாம்பு. சோ, ஜா. नहीं, नहीं मारो, चलो।
ହାତ ଦେଖୁଛୁ, ଫୁଲି ଦେଇଥିଲା ନା, ଫୁଲିକି I କିରକମ।
ଏଇଟା କଙ୍କଡ଼ା ଇଏ ଗାତର ପଡ଼ିଗଲା ନା କିଛି ଚିଲା ଗାତର।
ସେଇ ଗାତର ଦେଖୁ ଢେର କା ବାହାରିବେ ତାହେଲେ।
ए माँ बड़ा।
ᱚᱱᱟ ᱠᱷᱟᱹᱛᱤᱨ ᱛᱮ ᱱᱚᱰᱮ ᱦᱤᱡᱩᱜ ᱯᱟᱪᱤᱭᱟ᱾ ହଁ, ଦେଖ, କେରକ ଦେଖୁଛୁ ଦେଖ। ପାଚିଆଟା ଦେଖା। ଜମା ଧରନି ବାଡ଼।
हाँ, वो साइड को कोई मिट्टी का।
ᱚᱱᱛᱮ ᱪᱟᱞᱟᱣ ᱠᱟᱱᱟ᱾ ᱦᱮᱸ, ଭିତରେ ଖଡ଼ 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 ଖଡ଼, ଏଇଟା ସଫା।
ए माँ। <laughs> मेलांगी। ये माँ, मेरा मोबाइल ऐसा हो गया।
ବାସ୍, ସେଇରକମ କାଢ଼ ନା।
बड़ा बड़ा मांगुर। ओके, এটা भाई।
ᱵᱟᱭ, ᱚᱸᱰᱮ ᱦᱚᱸᱵᱤᱱ ᱵᱚᱞᱚ ᱦᱚᱪᱚᱭ ᱠᱟᱱᱟ᱾
ପୁରୀ ଦେଲ ଦେଇ।
ᱩᱱᱤ ᱥᱟᱵᱮ ᱯᱮ, ᱱᱤᱥᱩᱭ ᱫᱮᱠᱷᱟᱣ ᱠᱮᱫ᱾
ᱭᱟ, ᱫᱮ, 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 ᱟᱹᱜᱩᱭ ᱢᱮ, ᱠᱷᱟᱹᱛᱤ ᱟᱹᱜᱩᱭ ᱢᱮ᱾
ᱱᱤᱥᱩᱭ ᱫᱮᱠᱷᱟᱣ ᱠᱟᱜ ᱯᱮ ᱟᱹᱰᱤ᱾
ᱤᱭᱟᱹ ᱨᱮ ᱭᱟ, ᱚᱱᱟ ᱢᱟᱨᱟᱝ ᱨᱮ᱾ ବାह, ପାଣ୍ଡୁ ଇଏ ବି ହେଇଛି, ଇଏ ପଡ଼ିବ ମାନେ ମାରିଦେବ ଏକାଥରେ। ବହି ଶେଷ। ଆରାମ ସେ, ଆରାମ ସେ, ଆଖ ପକା।
ହେଇ।
ଏଇ, ବାଡ଼, ଏଠି କିଏ କିଏ ରାଖ? ହଁ, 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 ହଁ। ହେଇ ନିଅ, ହେଇ ନିଅ, ହେଇ ନିଅ।
उसका घर है।
ᱵᱟᱨᱭᱟ ᱠᱤᱱ᱾ ᱚᱱᱟ ᱞᱟᱛᱟᱨ ᱟᱨᱦᱚᱸ ᱢᱤᱫᱴᱤᱡ ᱢᱮᱱᱟᱭᱟ᱾
ଏ ମା, நிறைய இருக்கு।
ପୁରା ଟେକ।
இப்போ தான் க்ளீன் பண்ணிவிட்டு மீன் பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ரொம்ப பெருசாகிடும், அதுக்கு இந்த vlog அவ்வளோதான். பார்ட் 2 நாளைக்கு பார்க்கலாம். எவ்வளோ மீன் பிடிச்சாங்க, என்னென்ன மீன் பிடிச்சாங்க நாளைக்கு பார்க்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. தென் பாம்பு மாதிரி மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். நிறைய மீன் இருக்குது அதில், நாளைக்கு பார்க்கலாம்.